அன்பு குழந்தையே, எதிர்பாராத அந்த செய்தி உன்னிடத்தில் வந்தவுடன் நிச்சயமாக என் குழந்தையே நீ எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என் குழந்தையே, உன்னை பற்றி உன் அப்பா எனக்கு மட்டும்தான் நன்றாக தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர வேறு யாராலும் அதை சரியாக கணிக்க முடியாது. உன்னுடைய எதிர்காலம் இப்படித்தான் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது அப்படித்தானே உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. அதற்கு முன்பாகவே நீ ஏன் உன் மனதை போட்டு தேவையில்லாமல் குழப்பிக் கொள்கிறாய்? என் தங்கமே, அதனால்தான் எல்லோரும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மொத்த பாரத்தையும் தெய்வத்தின் மீது போட்டுவிட்டு அமைதியாக கடந்து செல்கின்றார்கள். நமக்கு எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது அப்பொழுது கிடைத்தால் போதும் என்று என் குழந்தையே நீயும் இப்பொழுது அப்படித்தானே மாறிவிட்டாய் அல்லவா? அப்பா பெருமாளே, நானும் போராடி பார்த்தேன், மன்றாடி பார்த்தேன், எனக்கு அது கிடைக்கவில்லையே. இப்போது நீயாவது மனது வைத்து நான் கேட்டதை கொடுப்பாயா என்ற நம்பிக்கையில் உன்னையே சரணடைந்து விட்டேன் என்று தானே என்னிடத்தில் நீ வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். என் செல்லமே, நிச்சயமாக அப்படி இருக்கின்ற உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாவற்றையும் நான் செய்து கொடுக்க வேண்டியது இந்த அப்பாவின் பொறுப்பல்லவா? நீ கேட்டதை நான் உன் கைகளில் அப்படியே கொடுத்து விடுகின்றேன். என் பிள்ளையே, முதலில் நீ வைத்திருந்த நம்பிக்கைக்கு அது மட்டுமல்ல, இந்த அப்பாவின் மீது கொண்ட அன்பிற்கும் பலனாகத்தான் இது உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்த சத்தியம், நான் உனக்கு கொடுத்த வாக்கு இன்று உன் வாழ்வில் நிஜமாக போகிறது. என் தங்கமே, அன்பிற்காக நீ ஏங்கி தவித்து நின்றாய் அல்லவா? உன் உண்மையான அன்பு நம்மோடு வந்து விடாதா என்று நீ ஏக்கம் கொண்டாய் அல்லவா? அந்த ஏக்கம் உனக்கு இன்றோடு தீரப்போகிறது. இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது மட்டுமே நடக்கப் போகிறது. கஷ்ட காலங்கள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன் முகத்தில் சந்தோஷத்தை காண உன் அப்பா ஆவலோடு காத்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, எல்லோரும் மற்றவர்களின் துணையை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். யாருமே இங்கு தனியாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய துணிவது கிடையாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சரியாக இருந்தால்தான் எந்த ஒரு விஷயத்தையும் பெருமைப்பட்டு சொல்ல முடியும். அதே நேரத்தில் நாம் செய்கின்ற விஷயம் தவறாகிவிட்டது என்றால் யார் ஒருவர் துணைக்கு வந்தாரோ அவரின் மீது பழியை போட்டுட்டு தப்பித்து விடுவார்கள். உண்மையில் இதுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதேனும் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் நமக்கு ஆபத்து என்று ஒன்று வந்தால் நமக்கு துணையாக இன்னொருவர் வேண்டும் என்று தான் எப்பொழுதுமே நம் மனமானது நினைத்து கொண்டிருக்கும். ஆனால் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்தி வைத்திருக்கிறாய் அல்லவா? யாருமே உனக்கு துணையாக இல்லாவிட்டாலும் கூட நீ உன்னுடைய செயல்களிலும் நீ செய்கின்ற காரியங்களிலும் நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். இப்பொழுது உனக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீ யாருடைய துணையையும் தேடாதே. உன்னை துணைக்கு யாரேனும் அழைத்தால் அந்த சூழ்நிலையை பொறுத்து நீ அவர்களுக்கு தாராளமாக உதவிகளை செய்யலாம். என் செல்லமே, இன்னொருவர் உன்னுடைய உதவியை நாடியிருக்கும் பொழுது அதனுடைய உள் அர்த்தத்தை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில விஷயங்களில் உனக்கு தாமதமாகத்தான் புரிகிறது. அந்த காரியத்தினால் உனக்கு ஏதும் அவப்பெயர் வந்து விடாதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்பும் இது போன்ற சூழ்நிலைகளில் எல்லாம் படாத கஷ்டங்களை எல்லாம் பட்டு இப்பொழுதுதான் அதை எல்லாம் மறந்து இருக்கிறாய் அல்லவா? குழந்தையே, சுற்றி இருக்கின்றவர்களை கொடுக்கின்ற சோதனைகள் எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனதில் அத்தனை காயங்களாக இன்னும் ஆறாமல் தான் இருக்கின்றது. நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள் கூட உனக்கு எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை. கடைசி வரை இவர்கள் நம்மோடு பயணிப்பார்கள் என்று நினைத்தவர்களும் செய்த நம்பிக்கை துரோகங்களில் ஏராளம்.
எதிரிகள் கொடுக்கின்ற கஷ்டங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை கெடுத்து கொண்டே இருக்கிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் உண்மை என்ற வார்த்தைக்கு இடம் இல்லாமது போல உனது வாழ்க்கை மாறிவிட்டது. என் தங்கமே, இவை எல்லாமே ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கைதானே. அந்த நம்பிக்கைதான் உன்னுடைய அப்பன் தினந்தோறும் வந்து உன் கைகளில் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இது ஒரு நாள் உனக்கு நிச்சயமாக மாறும். இப்படியே உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சென்று விடாது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய சோதனை காலத்தில் எப்பொழுதும் உன்னுடைய மனதை தளர விட்டு விடாதே. என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் கஷ்டங்கள் வரும், பிறகு படிப்படியாக எல்லாம் குறைந்துவிடும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு கடந்து செல்ல வேண்டும். இந்த அப்பா அத்தனை சாதாரணமானவர் கிடையாது. அப்படியே விட்டுவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுப்பவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ நினைக்கலாம். ஆனால் அவை எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு என்ற ஒன்று இருக்கிறது. அதற்கு தானே தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது. தான் செய்வதைத்தான் நியாயம் என்று நினைத்து கொண்டிருக்கும் மற்றவர்களுக்கு மிக எளிதாக துரோகங்களையும் கஷ்டங்களையும் துரோகங்களையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கெல்லாம் அவர்களின் கர்ம வினை அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. அவர்கள் நினைக்கலாம், மற்றவர்கள் வாழ்க்கையில் எது வேணாலும் செய்துவிட்டு போய்விடலாம், நம்மிடத்தில் பணம் இருக்கிறது, நம்மிடத்தே பொருள் இருக்கிறது, நம்மிடத்திலே அதிகாரம் இருக்கிறது, நம்மை கேள்வி கேட்க யாரும் இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வங்கள் தண்டிக்க ஆரம்பித்து விட்டால் அவர்களிடத்தில் பணம் இருந்தாலும், சுற்றி மனிதர்கள் இருந்தாலும், உடலிலே தெம்பு இருந்தாலும் எதுவும் ஒன்றும் செய்துவிட முடியாது. அதனால் அவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உனக்காக உன் அப்பன் நாள்தோறும் காவலாக வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை ஒருமுறை நீ சிந்தித்து பார். என் தங்கமே, உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டியது இந்த அப்பாவின் தலையாய கடமையாகும்.
என் பிள்ளைகளை நான் வாழ்க்கையில் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசிகளையும் நிச்சயமாக உன்னுடைய ஆசிகளையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என் செல்லமே, உன்னுடைய எண்ணங்களை நீ எப்பொழுதும் நல்லபடியாக வைத்து கொண்டு உன்னுடைய செயல்களில் நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த பெருமாள் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.